புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 42. பேயத்தேவர் வீட்டில் இரண்டே அறை. இடப்பக்க அறைக்கு சாமி வீடு என்று பெயர். அசையாத நோயாளி அழகம்மா படுத்திருப்பது அந்த அறையில்தான். வலப்பக்க அறைதான் புழக்க அறை. தானியங்களும் தட்டுமுட்டு ஜாமான்களும் அடைத்தது போக அந்த அறையின் மிச்சமுள்ள பகுதிதான் அவர்களுக்கு அந்தப்புரம். செல்லத்தாயை கைத்தாங்கலாய் அழைத்து கொண்டு தாழ்வாரம் ஏறி அறை அடைந்து சோள மூட்டைகளுக்கும் பருத்தி பஞ்சுக்கும் விதை எள்ளுக்கும் மத்தியில் தரையில் படுக்க வைத்து உள்ளே கொக்கரித்து கொண்டிருந்த கோழிகளை சூ சூ என்று விரட்டினாள் முருகாயி. யாத்தே, வலி விண்ணு விண்ணுன்னு தெறிக்குதே, உசுர் போகுதே, செல்லத்தாயி துடிதுடித்தாள். முருகாயி ஒன்றும் பரபரப்பாகவில்லை, படபடப்பும் காட்டவில்லை. அவள்தான் பிள்ளை பெற்றுக்கொள்ளவில்லையே தவிர அவள் பார்க்காத பேறுகாலமா? நாவிதர் மகள் அவள். பரம்பரையாய் பேறுகாலம் பார்க்கும் மருத்துவச்சி வம்சத்தில் வந்தவள். நிறை மாதக்காரி வயிறு தள்ளி திரிவதால் எந்த நேரமும் இடுப்பு வலி வரலாம் என்று எதிர்பார்த்தாள் அவள். வெந்நீர், சோப்பு, வெள்ளை துணி, பிளேடு இந்த நான்கும் தான் ஆலம்பு சேனை அவளுக்கு. அடுக்களைக்குள் ஓடி அடுப்பில் இருந்த ரசத்தை இறக்கி வெந்நீர் வைத்தாள். ஓட்டம்போல் நடை நடந்து நடைவாசல் கதவடைத்தாள். ஒட்டு தாழ்வாரத்து ஓட்டில் ஒளித்து வைத்திருந்த புது சோப்பையும் புது பிளேடையும் எடுத்துக்கொண்டாள். சோப்பில் கை கழுவினாள். 3 தைப்பொங்கல் கண்டு நைந்து போயிருந்த பேயத்தேவரின் வெளுக்க போட்ட வேட்டியை ரெண்டாய் கிழித்து வெள்ளை துணி ஏற்கனவே வைத்திருந்தாள். வெந்நீரை அலுமினிய வட்டகையில் ஊற்றிக்கொண்டு நிதானமாய் உள்ளே போனாள். யாத்தே, செத்தாலும் செத்தே போகலாம் போலிருக்கே, வலி சீவன் போகுதே, செல்லத்தாயி அரற்றினாள். என்னமோ பிள்ளையே பெறாதவ மாதிரி மொனகிறவ என்று அவள் அருகில் உட்கார்ந்த முருகாயி கோணல் மாணலாய் கிடந்தவளை பேறுகால வசதிக்கு சைசா படுக்க வைத்து செத்த பொறு ஆத்தா என்று சேலை விலக்கினாள். அது பொய் வலியா நிஜ வலியா என்பதை ஆள் துடிப்பதை மட்டும் வைத்து அடையாளங்காண முடியாது. பிள்ளை பிறக்கும் வழித்தடத்தில் நிதானமாய் சூதானமாய் விரல் விட்டு பார்த்தாள் முருகாயி. அளவு தெரியும் அவளுக்கு. அது ஒரு விரல் சுத்தளவு இருந்தால் ஒரு மாசம் ஆகும் பிள்ளை பெற. 3 விரல் சுத்தளவு இருந்தால் 18 நாட்கள் ஆகும். ஆனால் செல்லத்தாய்க்கு 5 விரல் சுத்தளவு இருந்தது.